வழியில் அவர்கள் ஒரு சோலையில் இளைப்பாறினர். அந்தச் சோலையில் ஒரு அழகிய குளம் இருந்தது. தமயந்தியிடம் நளன், அழகிய வடிவாய் பேசும் பைங்கிளியே, இந்தச் சோலை எப்படி இருக்கிறது தெரியுமா? எங்கள் மாவிந்த நகரத்தில் நாங்கள் இளைப்பாறும் சோலையை அப்படியே உரித்து வைத்தது போல் இருக்கிறது என்றான். வந்தது வினை. தமயந்தி கோபித்துக் கொண்டாளு. நாங்கள் என்றால் இவர் யாரைச் சொல்கிறார்? இவர்தான் மாமன்னராயிற்றே, அழகில் மன்மதன். இவரது ஊரில் இருக்கும் சோலையில் அந்த நாங்களுடன் தங்கியிருந்தாரோ? நாங்கள் என்று இவர் குறிப்பிட்டது பெண்களாக இருக்குமோ? அப்படியானால் எனக்கு முன்பே இவருக்கு பெண்களிடம் உறவு இருந்திருக்கிறது. இது தெரிந்தால் இவருக்கு நான் கழுத்தை நீட்டியிருக்கவே மாட்டேன். இந்த ஆண்களே இப்படித்தான். வண்டுகள் ஓரிடத்தில் ஒழுங்காக இருக்க மாட்டார்கள். மனைவி அருகில் இருக்கும்போது கூட அந்த நாங்கள் இவரது நினைவுக்கு வருகிறார்கள். இன்னும் ஊருக்குப் போனதும் இவர் அந்த நாங்கள் பின்னால் அலைவார். நான் போய் இழுத்துக் கொண்டு வர வேண்டும். என்ன மனிதர் இவர்! காதல் மொழி பேசும்போது என்னைத் தவிர வேறு யாரையும் ஏறிட்டுக் கூட பார்த்ததில்லை என்றார். இப்போது யாரையோ சிந்திக்கிறார். அந்த அன்னம் மட்டும் இப்போது என் கையில் கிடைத்தால் அதன் கழுத்தை திருகிவிடுவேன். அது செய்த வேலைதானே இவ்வளவும். அவள் கோபத்துடன் முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டாள். சந்தேகம் பெண்களுக்கே உரித்தான குணம். அதிலும் காதலித்து திருமணம் செய்யும் பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஆண்களை பாழாய்ப் படுத்திவிடுவார்கள். ஆண்கள் என்ன வார்த்தை பேசினாலும் சரி, அதை குதர்க்கமாக்கி என்னென்னவோ சிந்திப்பார்கள். தமயந்தியும் இதற்கு விதிவிலக்கா என்ன? அவள்தன் கணவன் மீது சந்தேகப்பட்டு முகத்தை திருப்பியிருக்கிறாள். அப்பாவி நளன். ஆஹா, இவளுக்கு என்னாயிற்று? இத்தனை நேரம் சந்தோஷமாகத்தானே பேசினாள். இப்போது சந்தோஷத்துக்கு தோஷம் வந்துவிட்டதே. ஏதாவது தப்பாக பேசிவிட்டோமா? அப்படி வித்தியாசமாக ஏதும் பேசவில்லையே. அவன் அவள் முகத்தை மெதுவாகத் திருப்ப அவள் பொசுக்கென்று எழுந்து விசுக்கென்று மீண்டும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆண் பெண் என்ற இனத்திற்கிடையே இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்தான் இந்த ஊடல். வள்ளுவரின் மனைவி வாசுகி கணவரின் செயல்பாடுகளை கடைசி வரை கண்டு கொண்டதே இல்லை என்று சொல்வதை எல்லாம் ஒரு பக்கம் நம்பவே முடியவில்லை. அந்த அனுபவ அறிவு இல்லாமலா ஊடல் என்ற தனி அத்தியாயத்தையே அவர் படைத்திருக்க முடியும்? தமயந்தி, ஏன் உன் முகத்தில் திடீர் மாற்றம்? என்ன ஆனது உனக்கு என்றான் கவலையுடன். அவளது கொவ்வைச் செவ்விதழ் ஏதோ பேசத் துடித்தது. கண்கள் சிவந்திருந்தன.
தனது சந்தேகத்தை அவனிடம் எப்படி கேட்பது? தமயந்தி அமைதியாக இருந்தாள். அந்த அமைதி நளனை மேலும் சங்கடத்துக்குள்ளாக்கியது. நம்மிடம் ஏதோ தப்பு கண்டுபிடித்திருக்கிறாள், அதனால்தான் இந்த மாற்றம் என்பதை புரிந்து கொண்ட அவனும் ஏதும் பேசாமல் படீரென தரையில் விழுந்தான். தன் அன்பு மனைவியின் கால்களை எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டான். அவளுக்கு பரமதிருப்தி. கணவன் காலடியில் கிடக்கிறான் என்றால் எந்த பெண்ணுக்குத்தான் இன்பம் பிறக்காது? இவன் தனக்காக எதையும் செய்வான் என்ற எண்ணம் மேலிட அவள் அவனை எழுப்பினாள். கோபம் பறந்தது. ஊடல் தீர்ந்தது. அவர்களது பயணமும் தொடர்ந்தது. கங்கைக்கரை வழியே அவர்கள் தங்கள் ஊரை அடைந்தனர். வான்முட்ட உயர்ந்து நின்ற மாளிகைகள் அங்கே இருந்தன. இதுதான் நமது ஊர் என்று தமயந்தியிடம் மகிழ்ச்சியுடன் சொன்னான் நளன். ஊருக்குள் சென்ற புதுமணத் தம்பதியரை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். வரவேற்பு வளைவுகளின் அழகில் சொக்கிப் போனாள் தமயந்தி. மக்களுக்கு இருவருமாக இணைந்து பரிசுகளை வாரி வழங்கினர். மக்கள் மகிழ்ந்து வாழ்த்தினர். நளமகாராஜன் தமயந்தியுடன் நிடத நாடு வந்து சேர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டது. அதுவரை அவர்களுக்குள் எந்த கருத்து பேதமும் வந்ததில்லை. இன்பமாய் வாழ்வை கழித்தனர். பிள்ளைச் செல்வங்கள் இருவர் பிறந்தனர். தங்கள் இன்ப வாழ்வின் சின்னங்களான அந்த புத்திரர்களைப் பார்த்து பார்த்து தமயந்தி மகிழ்ந்திருப்பாள். தாயுடனும் தந்தையுடனும் விளையாடி மகிழ்வதில் இளவரசர்களுக்கு தனி விருப்பம். ராஜாவாயினும் ராணியாயினும் பணமிருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாராயிருந்தால் என்ன? துன்பம் என்னும் கொடியவே எல்லோர் வாழ்விலும் புகுந்து விடுகிறது. நளதமயந்தி மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? துன்பம் வந்தால் தெய்வத்திடம் நாம் முறையிடலாம். ஆனால் தெய்வமே துன்பத்தைக் கொடுக்க வரிந்து கட்டிக் கொண்டு வந்தால் என்ன செய்வது? ஆம், தெய்வப் பிறவிகளான இந்திராதி தேவர்கள் தமயந்தி தங்களுக்கு கிடைக்காமல் போனதால் ஆத்திரம் கொண்டு நளனுக்கு துன்பம் இழைக்க சதித்திட்டம் தீட்டினர்.